இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கனாக்கா கிச்சன் க்ளீனிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. டெய்லியுமே வந்து பார்த்திங்கனாக்கா காலையில் நான் வந்து கிச்சன்லாம் வந்து தொடச்சிட்டு தான் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கேன். ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப டயர்டாக இருக்குது. ரொம்ப நேற்று கடை போட்டது வந்து காலெல்லாம் ரொம்ப வலியாக தான் இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு இந்த இடத்த க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து சமைக்கணும். என்ன சமையல் செய்கிறதுன்னு தெரியல. நிறைய வேலைகளும் இருக்குது. கடத்தெருவுக்கு போகிற வேலை எல்லாமே நிறைய இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை பார்ப்போம். மேலே வேறு துணி வேறு ஊற வச்சுருக்காங்க, அது வேறு துவைக்கணும். பார்த்துட்டு நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணி விட்டுட்டு தான் மற்ற வேலை எல்லாமே வந்து யோசிக்க முடியும். ஏன்னா கிச்சன் க்ளீனாக இருந்தால் தான் நம்ம சமையல் வேலை மற்ற வேலை எல்லாமே செய்ய முடியும். பாத்திரம் தேய்க்கிறதுக்கு பாத்திரம் தேய்க்கிறவங்க வந்து பாத்திரம் தேய்ச்சிட்ருக்காங்க. ஸ்டவ் வந்து கொஞ்சம் துடைக்கணுங்க. ஸ்டவ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்டவ்வை வந்து துடைக்கணும்.